நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில புதிதாக வரக்கூடிய உறவுகளாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கை மாறும். அதுபோலதான் கிரகங்களுடைய பெயர்ச்சி அந்த உறவையும் அந்த வாய்ப்பையும் நமக்கு அறிகுறிகளாக முன்கூட்டியே சொல்லும். அப்படி குருவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி இந்த வருடம் நடைபெறப்போகுது. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி குருவானுடைய அதிசார பெயர்ச்சி நடைபெறப்போகுது. அந்த பெயர்ச்சி நிலையானது இல்லை, அடுத்த வக்ரம் அடுத்த வக்ர பெயர்ச்சி அடைஞ்சு மீண்டும் பின்னோக்கி பயணிச்சு மிதுன ராசிக்கு வந்துடுவார். அப்படிப்பட்ட இந்த இடையில் நடக்கக்கூடிய இந்த இடமாற்றங்களால், கிரக மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் மூன்று சம்பவங்கள், அதுவும் அறியாத ஒரு முகத்தால் நடைபெறப் போகுது. இன்றைய பதிவில் அதை பத்தி விரிவா விளக்கமா பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வசதி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, துலாம் ராசியின் நாதன் சுக்கிர பகவான் இல்லற வாழ்க்கைக்கு காரகம் வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். தனக்கு பின் தான் தான தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம்னா அது சுக்கிர பகவான் தான். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னா, ரிஷபராசிக்கும் அந்த சுக்கிரன் அதிபதி தான். ஆனா துலா ராசிக்கும் ரிஷபராசிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்கள் மற்றவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்விக்கும் தோள் கொடுத்து அவங்களும் ஜெயிக்கணுன்ற அளவுக்கு நீங்க எஃபர்ட் போடுவீங்க. அப்படி தோள் கொடுக்கும் தோழனாக, நட்பாக மிக எளிதாக மற்ற எல்லார்கிட்டையும் பழகக்கூடியவர்கள். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது உங்களிடம் உண்மையான முறையில் இருக்கும். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு கிரகங்கள் உண்மையான ஒரு பலனை கொடுக்க போகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? இந்த தடவை கொடுக்கும். யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் நிஜமான ஒரு உண்மையான ஒரு மாற்றத்தை, உண்மையான ஒரு உறவை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறது. காரணம், இந்த குருவனுடைய அதிசார பயிற்சி. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவன் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமா பயிற்சி அடைஞ்சு கடக ராசிக்கு வந்து உச்சமடைய போகிறார். அவரு அங்கே athisaram vakram மற்றும் வக்ர பயிற்சி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கு அடுத்த வருஷம் மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி தான் பயிற்சி அடைஞ்சு வக்ர நிவர்த்தி அடைய போறார். கிட்டத்தட்ட அக்டோபர் வந்து மார்ச் வரை குருவான் athisaram மற்றும் வக்ரமாக இருக்க போறார். இதுல வக்ர காலகட்டம் இப்ப கடகராசியில வரக்கூடிய அந்த அதிசாரமா வரக்கூடிய குருவான் நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வக்ரமும் அடைகிறார். அப்போ athisaram, vakram, வக்ர பயிற்சி, இந்த மூன்று நிலைப்பாடுகள் நடக்குது. இப்போ துளாராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஒரு மாறுதல் இருக்கும்? முதல்ல குரு பகவான் உங்களுக்கு யார்? உங்களுடைய துலாமிற்கு மூன்றாம் இடம் தனுசிற்கும் ஆறாம் இடம் மீனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவன். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் எங்க இருக்கிறான்னு பார்த்தா பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்துல athisaram மற்றும் வக்ர விஜய்.
அப்போ மூன்றுக்கும் ஆறுக்குடையவன் பத்தில். அப்போ கண்டிப்பா இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த கூட பிறந்தவங்க மற்றும் வேலை, தொழில் இந்த மூன்றின் ரீதியா ஒரு மாற்றம் உறுதியான முறையில் நடக்கும். ஓகேங்களா? இப்போ கடகத்துல அவர் உச்சம் அடைகிறார். அப்போ சகோதர சகோதரி வழிகள்ல புதிய உறவுகள் கிடைப்பதற்கும் உங்க சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறதும் கண்டிப்பா கிடைக்கும், நடக்கும். உங்க கூட பிறந்தவங்க திடீர் ஒரு மாற்றம், இல்ல கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல காரியம், ஒரு சுபகாரியம் திடீர்னு நடந்து முடியும். அப்போ கூட பிறந்தவங்களால இருந்த ஒரு தடை உங்களுக்கு விலகுது, பிரச்சனைகள் உங்களுக்கு குறையுது. அல்லது கூட பிறந்தவங்க மாதிரி ஒரு புதிய உறவு, சகோதரன் சகோதரி போல ஒரு புதிய உறவு உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்போது. அப்படி கிடைப்பதால் உங்களுக்கு வேலையிலும் தொழிலும் ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை தொழில ஒரு லாபம் கிடைக்கும். வேலை தொழில ஒரு சப்போர்ட் இருக்கும். அவங்க உங்க கூட பிறந்தவங்களுக்கு ஈக்குவலா இருந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். சரி, அதே போல அந்த ஆறாம் வீட்டுக்கு அவர் அதிபதியா இருக்கிறார். ஆறுக்குரியவனே பத்துல உச்சம். அப்போ கடன் கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்துல பண உதவி கிடைக்கும். கடன் கொடுப்பதற்கு உங்களுக்கு புதுசா ஒரு ஆள் அறிமுகமாவாங்க. சரிங்களா? ஏன்னா தெரிந்தவர்கள், அறிமுகமானவர்கள், கூட பிறந்தவங்க, சொந்த பந்தக்காரங்களே கடன் கொடுப்பதற்கு யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல புதிய அறிமுகமாகக்கூடிய சில உறவுகளால் உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். அதனால விட்ட தொழில மீண்டும் ஸ்டார்ட் பண்ண முடியும். பாதியில் என்ன வீட்டை கட்டி முடிக்க முடியும். உங்களுடைய காரியங்களை முடித்துக் கொள்ள முடியும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை பலன் ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ இந்த குருவினுடைய பார்வை பலன் எப்படி இருக்கும்? ஐந்து ஏழு ஒன்பது. இப்போ இந்த ஐந்தாம் பார்வையா உங்களுடைய துலாமிற்கு இரண்டாம் வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார் இல்லையா? அப்படி இந்த விருச்சிகத்தை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, குடும்ப ரீதியான காரியங்கள் மாற்றங்கள் நடக்கும். குடும்பத்துல திடீர் புதிய உறவு கிடைக்க வாய்ப்புண்டு. அது குறிப்பா குழந்தை பாக்கி, வாரிசு, குடும்பத்துல புதிய வாரிசு உருவாவது நிச்சயம். ஓகேங்களா? அடுத்தபடியா ஏழாம் பார்வையா அவர் நான்காம் இட மகரத்தை பார்க்கிறார். அப்ப துலாம் இருக்கு, அது நான்காம் இடம் அமையுது. அப்போ சொத்து கிடைப்பதற்கு yogam உண்டு. அசைகின்ற சொத்து, கார், வண்டி, வாகனம், டூ வீலர், தங்க நகை போன்ற சொத்துக்கள், அல்லது அசையாத சொத்து, ஒரு நிலம், ஒரு வீடு, மனை அமையறதுக்கு yogam உண்டு. அழிக்க முடியாத சொத்து, படிப்பு yogam. கல்வியால் பெயர் புகழ் பெறப்போகிறீர்கள். அது உங்களுடைய படிப்பு மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, உங்க கூட பிறந்தவங்களுடைய படிப்பா இருக்கலாம். இப்படி படிப்பு சம்பந்தமான விஷயத்திலையும் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்திலும் புதியதொரு மாற்றங்கள் நடைபெறும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாம் பார்வையா ஆறாம் இடம் மீனத்தையே பார்க்கிறார். அந்த ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தை சரியா பயன்படுத்துனீங்கன்னா வேலையில் விட்டதை பிடிக்க முடியும். வேலையில ஒரு இடமாற்றத்தை, ஒரு வெற்றியை நீங்க எதிர்பார்க்கிறீங்கன்னா அது கிடைக்கும். வேலையில ஒரு சம்பள உயர்வோ அல்லது வேலையில இருக்கக்கூடிய பழுக்கு அதிகப்படியான ஒரு வேலை சுமை இருக்கு, பணிச்சுமை இருக்கு, எனக்கு குறையணுங்க அப்படி விரும்புறவங்களுக்கு அந்த வேலை பளு கண்டிப்பா குறையும், மறையும்.
வேலையில இழந்த பெயரை நீங்க மீட்டெடுப்பீங்க. புதிய இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வுக்கு, நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு இடத்துக்கு, பெரிய ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆஃபர் உங்களுக்கு வரும். அதே போல எந்த ஒரு இடத்தை விட்டு உங்களை விலக்கினார்களோ வேலையில, நீங்க வேண்டாம் அந்த வேலைக்கு அப்படின்னு எந்த ஒரு வேலை வாய்ப்பை இழந்தீர்களோ, ஸோ அந்த வேலையை நான் மிஸ் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க அந்த துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட இடத்தில் மீண்டும் அழைப்பு உங்களுக்கு வந்து சேரும். அந்த இடத்துக்கு நீங்க மீண்டும் போக போறீங்க. அழைப்பு அவர்களே விடுப்பார்கள். அப்படி அது வெளிநாடு வேலையா இருக்கலாம், அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட டெம்பரரியான ஏதாவது ஒரு போஸ்டா இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய கம்பெனியா இருக்கலாம். அதுல இருந்து அழைப்புகள் வரும். நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் துளாராசிக்காரங்களுக்கு அரசு உத்தியோகமோ அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்களோ அமையக்கூடிய பாக்கியம் நிறைய முறையில் இருக்கு. அதுக்கு காரணம் ராஜகிரகத்துல முக்கியமான கிரகம் குரு பகவான். சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்க பணி அமைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? மேலும் துளாராசிக்காரங்களுக்கு பத்துல கடக ராசியில குருவான் அதிசார வக்ர உச்சம். பத்தாம் வீடு சந்திரபகவானுக்குரிய வீடு கடகம் என்பது. அப்போ பெண்களால் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய வேலையிலும் உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய வெற்றி போன்ற விஷயத்திலும் மாற்றங்கள் நிலவும். அப்போ சில குறிப்பிட்ட பெண் சம்பந்தப்பட்ட தோழிகள், பெண் சம்பந்தப்பட்ட நட்புகள் அல்லது பெண் சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகள் உங்க வாழ்க்கையில் அறிமுகம், அவர்கள் மூலமாக இந்த மூன்று விஷயத்திலும் மாற்றம் உறுதி. அந்த மாற்றம் ஏற்றமாக இருக்கும், லாபகரமானதாக இருக்கும். அப்போ துளாராசிக்காரங்க இந்த ஒரு நேரத்துல நிச்சயம் பெண் தெய்வ வழிபாடுகள், அது திங்கட்கிழமை அன்று அல்லது வியாழக்கிழமை அன்று பெண் தெய்வ வழிபாடுகளை செய்கின்ற பொழுது, அதுவும் குறிப்பிட்டு அது சைவ தெய்வமாக இருந்தால், ஓகேங்களா, ஸோ காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற சைவ தெய்வமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட பெண் தெய்வ வழிபாடுகளை பௌர்ணமி தினத்தன்றோ அல்லது வியாழக்கிழமை திங்கட்கிழமை அன்றோ செய்கின்ற பொழுது மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. ஆம், இன்றைய பதில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வசதி தவறாமல் செலுத்துங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.